Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி January 19ஆம் தேதி, நாளை ஜனவரி 20ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போதைய இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரித்து புதிய உச்சத்தில் வந்து விற்பனை ஆகிட்டு வருது. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 170 ரூபாய் விலை அதிகரித்து 13,450 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 1,07,600 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 8 ரூபாய் அதிகரித்து 318 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் மீண்டும் வந்து தங்கத்தோட விலை அதிகரித்து தான் காணப்படுது. நம்ம ஈவினிங் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதிலேயே சொல்லியிருந்தோம். அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இப்போவும் இருக்குது. தங்கத்தோட விலை சர்வதேச அளவில் ஒரு சிறிய ஏற்றத்தில் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 90.88 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 பைசா வரைக்குமே வீக் ஆகியிருக்குது. அப்படிங்கிற காரணத்தினால தங்கத்தோட விலை மீண்டும் அதிகமாகவே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் நமக்கு 13,450 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது இல்லை, அந்த விலையிலிருந்து ஒரு 30 ரூபாயிலிருந்து ஒரு 80 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய இரவு நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் ஒரு சிறிய ஏற்றத்தில் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லாமல் வீக் ஆகியிருக்கு. அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சேர்த்தே வெள்ளி விலையுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி ஒரு கிராம் வந்து 318 ரூபாயின்னு விற்பனை ஆகிட்டு வருதுல்ல, அதிலிருந்து ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 7 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வெள்ளியிலையுமே இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து சர்வதேச அளவிலையும் ஒரு சிறிய ஏற்றத்தில் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் இல்லை, நமக்கு வீக் ஆகியிருக்குது. அப்படிங்கிற காரணத்தினால இன்னும் கொஞ்சம் சேர்த்தே தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நமக்கு நாளை காலைல ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இடைப்பட்ட நேரம் நிறையவே இருக்குது. இதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு காலையில் வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து நாளைக்கு விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. Thank you so much.